என் அன்பு குழந்தையே, உன் பிரத்யங்கரா என்னை நீ விட்டுவிடு. நான் உன்னை விட்டு செல்லப் போகிறேன். இப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்லிய பிறகும் கூட எதனால் நம் தாய் நம்மை விட்டு செல்லப் போகிறாள் என்று கேட்கக்கூட மனமில்லாமல் சில பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு என்னை பற்றி எந்த கவலையும் இல்லை என்பதா, அல்லது அவர்களுக்கு அவர்களை பற்றிய கவலையே இல்லை என்பதா? என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் கலங்காமல் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கவனித்து கொண்டு அவர்களை பற்றிய சிந்தனைகளோடு அவர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ, இந்த பிரத்யங்கரா இத்தனை நாளும் நான் இருந்திருக்கிறேன். அவர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் சரியான புரிதலை நான் கொடுத்திருக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் அவர்களுக்கு நான் சரியாக எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். இத்தனை நாளும் நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் புரிய வைக்க முயற்சி செய்யும் இந்த நேரம் இனி நமக்காக என்னவெல்லாம் நடக்கிறதோ அதையெல்லாம் கவனித்து இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் எப்பொழுதுமே நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு யார் சொல்லித் தருகிறார்கள் என்ற எண்ணம் முதலில் வேண்டும். உனக்குள் இருக்கின்ற இந்த புரிதல் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துத் தர வேண்டும். உன்னோடு இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எத்தனையோ வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இவை எல்லாவற்றையுமே கடந்து நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். உனக்காக நான் வந்த பொழுதும் உன்னை தேடி நான் வந்த பிறகும் நீ என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு அரவணைப்பும் உனக்கு எதையெல்லாம் நடத்த வேண்டும் என்று எண்ணுகிறதோ அதையெல்லாம் நீ சரியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். எத்தனையோ விஷயங்களில் நான் உனக்கு பல வழிகளிலும் பல எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கின்றேன். சுற்றி இருப்பது என்ன, உடன் வருபவர் யார், உன் கைபிடித்து நடப்பது யார், உன் பின்னால் நின்று உன்னை குத்துவது யார், உன் முன்னால் நின்று உன்னை எதிர்ப்பது யார் என்பதனை எல்லாம் அம்மா பல முறையிலும் உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை ஒரு தனிப்பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுதும் என் பிள்ளை இதையெல்லாம் தாண்டி நீ உனக்கென்று வரக்கூடிய மகிழ்ச்சியையும் உனக்கென்று வரக்கூடிய மாற்றத்தையும் ஒவ்வொன்றாக இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று யோசிக்கிறாய் அல்லவா, அது போதும். என்னவென்று நீ நினைக்கிறாய் அல்லவா, அது போதும். எல்லாமும் உன்னை எப்படியும் நம்பிக்கையோடு எதையாவது கடந்துவிட வேண்டும் என்று நினைத்த பொழுதில் எல்லாம் உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நீ முழுமையாக உணராமல் உன்னை சுற்றி வந்த தீமைகளைக் கண்டு பதறிப்போனதும் நிஜம்.
இல்லை என்று சொல்ல முடியாது. உன்னுடைய தைரியத்தை பாராட்டிய உன் தாயானவளே நீ பயந்ததையும் நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களிலும் நீ முழுமையான கவனத்தோடு இருந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஒவ்வொரு முறையிலும் உன்னை தேடி வருவதும் உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்வதும் எதனால் என்பதனை நீ அப்பொழுதே உணர்ந்திருந்தாயானால் அதன் பிறகு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் உன்னை பெரிதாக பாதித்திருக்காது. அதன் பிறகு உனக்கு வந்த சோதனைகள் எதுவும் உன்னை பெரிதாக பாதிப்பிற்கு ஆளாக்கி இருக்காது. உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடந்திருக்கும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ என்னவென்று சரியாக புரிந்திருப்பாய். அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ மனநிறைவோடு என்னவென்று பெற்றிருப்பாய் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளையும் இந்த சந்தர்ப்பங்களையும் இனியாவது என் பிள்ளை நீ என்னவென்று கவனித்து விடு. இனியாவது இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்துவிடு. பிரத்யங்கரா உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் இனி உன் வாழ்க்கையை நிறைவாக மாற்றும் என்பதனை நீ நம்பு. மனநிறைவோடு உனக்கு எல்லாவற்றையும் சொல்லித்தரும் என்பதனை நீ நம்பு. அத்தனை விஷயங்களும் என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையை உனக்கென்று உணர்த்தி கொடுக்கும் பொழுது நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் தாயல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்வேன் அல்லவா? நான் உன் முன்னால் நின்று அத்தனையையும் உனக்கு நிச்சயமாக நடத்தி தருவேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதற்காகவும் இனி இந்த வாழ்க்கையில் வருத்தம் கொள்ளாதே. எதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ யோசித்து உன்னை வருத்தி கொள்ளாதே. எல்லாமே வெறுத்து போகும் அளவிற்கு விரக்தி மனதில் இருக்கிறது என் பிள்ளைக்கு. இதை நான் அறிவேன். பயன்படுத்தவே எப்பொழுதுமே பாசம் என்ற போர்வைக்குள் பல மனிதர்கள் இருக்கிறார்கள். தேவைக்கு மட்டுமே தெவிட்டாத பேச்சை பேசுகிறார்கள். இருக்கட்டும் என்று போனால் இலக்காரமாக நினைத்து விடுகிறார்கள். பொறுத்து கொண்டு இருந்தாலும் பொல்லாதவர் என்று சொல்லிவிடுகின்றார்கள். எப்படித்தான் சகித்தாலும் இங்கே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது நிச்சயமாக உன்னுடைய மனநிலையாக இருக்கும் பொழுது யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக எந்த ஒரு கெடுதலையும் நடத்திவிட முடியாது. இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் உன்னை பெரிதாக காயப்படுத்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். பிரத்யங்கரா, நினைத்து நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு சொல்கின்ற பல விஷயங்களும் இப்பொழுது உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டது.
உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்க இவையெல்லாம் எப்பொழுதுமே தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரித்யங்கரா உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் என் வார்த்தைகளை உன்னுடையதாக நீ ஏற்றுக்கொண்டிருந்தாயானால் என்றோ இந்த சூழ்நிலைகள் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தி இருக்கும். என்றோ உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்திருக்கும். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? நான் எப்பொழுதுமே உன்னை தேடி தேடி வந்த பொழுதிலும் கூட நீ எப்பொழுதும் என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? என்னை பெரிதுபடுத்தாமல், என்னை பொருட்படுத்தாமல் நீ இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே தவறான சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னை மீறி நடந்து விட்டது, உன்னை மீறி இந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நடத்தி விட்டது என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். எவனை கூட நம்பு, எவனையும் நீ நம்பாதே. வெற்றியோ தோல்வியோ எதுவென்றாலும் நீயே தேர்வு செய்ய வேண்டும் உன்னுடைய பாதையை. வெற்றி கிடைத்தால் பெற்றுக்கொள், தோல்வி கிடைத்தால் அதிலிருந்து பாடங்களை நீ கற்றுக்கொள். இதுதானே வாழ்க்கை, இதுதானே நிஜம். இன்று தலைகுனிந்து நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய நினைக்கிறாய். ஆனால் உன் அம்மா என்ன சொல்கிறேன் தெரியுமா? தலைகுனிந்து நீ புத்தகத்தை படித்தால் தலை நிமிர்ந்து வாழ்வாய். வேறு எதற்காகவும் இங்கு தலைகுனிய வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்படாது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அதுதானே உண்மை, இதுதானே நிரந்தரம். இந்த வாழ்க்கை உனக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி தர வேண்டி எண்ணிய பிறகு நீ எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் எண்ணி வருந்திக் கொண்டிருப்பதில் எந்த நியாயமும் இல்லை. உன்னை சுற்றி வரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தி சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ என்று சொல்லி இனியும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். உனக்கு நம்பிக்கையை நல்லபடியாக கொடுத்து உன் வாழ்க்கையின் மாற்றங்களை உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கலங்கிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு தேவையான பல விஷயங்களுக்கு நீ நிச்சயமாக எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. உனக்கு தேவையான சில உண்மைகளை பெற்றிட நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இரு. இந்த பிரத்யங்கரா சொல்லும் எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையை இனிமேல் நிச்சயமாக மாற்றி காட்டும் என்பதனை நீ நம்பி இருக்க வேண்டும். அதை விடுத்து காரணமில்லாமல் நீ எதற்கெடுத்தாலும் கலங்கிக் கொண்டு நின்றிருந்ததனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல சோதனைகளும் பல துன்பங்களும் தொடர்ச்சியாக உன்னை வாட்டி வதைத்தது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இனிமேலும் இது போன்ற நிலை உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை வரும் என்றால் அந்த இடத்திலிருந்து என் பிள்ளை உன்னை நீ காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் தெய்வம் எத்தனை தெய்வம் உன்னை தேடி வந்தாலும் அதில் எந்த பலனும் இல்லை. எத்தனை தெய்வம் உன்னை சுற்றி வந்தாலும் அதனால் எந்த விஷயங்களிலும் உனக்கு நல்லது நடக்கப் போவது இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்காக உன் முன்னால் வருகின்ற இந்த காலங்களை எல்லாம் இனியாவது என்னவென்று நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழத் தொடங்க வேண்டும் அல்லவா? எந்த இடத்திலும் நாம் யோசிப்பது போல இந்த வாழ்க்கையில் நமக்கு வருகின்ற சோதனைகளை மட்டுமே எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்க கூடாது. உன்னை தோ தேடி வருகின்ற சோதனைகள் எல்லாவற்றிலும் உனக்கான மகிழ்ச்சியும் அங்கே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வெற்றியும் நீ விரும்பியது போல மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இத்தனை மெனக்கெட்டு உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல வார்த்தைகளை எடுத்துச் சொல்லும் பொழுது அதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தாமல், அதையெல்லாம் நீ என்னவென்று உணராமல், நான் இப்படித்தான் நான் இப்படித்தான் எல்லாம் செய்வேன் என்று சொல்லி நீ இருந்து கொண்டிருந்தால் அது எப்பொழுதுமே உனக்கு நன்மைகளை தராத ஒரு விஷயமாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் முன்னிலையில் எப்பொழுதுமே எந்த ஒரு சந்தர்ப்பமும் கிடைக்கும் பொழுது அதையெல்லாம் என் பிள்ளை நீ உனக்கான வாய்ப்பாக மாற்றி அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீ யோசித்து பார், எந்த இடத்தில் சறுக்கி விழுவாய்? உனக்கு அறிவுரைகளை கொடுக்கலாம் என்று ஒரு கூட்டமே அங்கு காத்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் நீ தவறி விழுந்தாலும் சரி, எந்த நிலையில் உன் வாழ்க்கையில் உன்னை கிடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் விட்டாலும் சரி, அந்த இடத்தில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நடத்திட தெய்வம் வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் உனக்கு வேண்டியதை எல்லாம் நடத்தி தர தெய்வம் முன் நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிதல் இல்லாமல் நீ தொலைத்தது எல்லாமும் போதும். இனிமேல் தொலைப்பதற்கு எதுவும் இல்லை. நீ பெறுவதற்கு இந்த வாழ்க்கையை உனக்காக காத்திருக்கிறது. அதனால் எதையும் யோசித்து நீ இனிமேலும் வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக இனிமேல் தெரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலை உனக்கு தருவதை எல்லாம் எப்பொழுதுமே நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் காலம் இனி உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தின் காலம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வாழ்க்கையை எதையும் யோசித்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிடு. காரணமில்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிடு. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும்படி ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, Prithyangara மேலும் மேலும் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையின் சந்தோஷங்களை கொடுக்க நினைக்கும் நேரம் நீ இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சோதனைகளைத்தான் நான் தேடிச் செல்வேன் என்று இருந்து கொண்டிருந்தாயானால் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களுக்கும் வேதனைகளுக்கும் நீ மட்டும்தானே பொறுப்பாக முடியும். நீ மட்டும்தானே இதையெல்லாம் தூக்கி சுமக்க முடியும். அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் உனக்கு ஒவ்வொன்றிலும் உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொன்றையும் நிறைவாக எடுத்துச் சொல்கிறேன். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட பாடுகளை எல்லாம் கடந்து உனக்கு நான் அதிகப்படியான வெற்றியை உறுதியாக நடத்தி கொடுப்பேன். அதிகப்படியான சந்தோஷத்தை உனக்கு நான் என்னவென்று எடுத்துச் சொல்வேன். இனி எல்லாமுமாக உன் அம்மாவின் ஆசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனையையும் நீ நிறைவாக பெற்றுவிட முடியும் என்பதனை நம்புவாயானால் நான் தருவதை எல்லாம் இனி உனக்கு சரியாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை, இனியும் நான் இப்படித்தான் இருப்பேன், நீ என்ன சொல்வது நான் என்ன கேட்பது என்றுதான் நான் இருப்பேன் என்று நீ சொல்வாயானால் இனி எதற்கும் எந்த நிலையிலும் நான் பொறுப்பாக மாட்டேன் என்பதனையும் நீ இந்த நொடியிலேயே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்கும் நிச்சயமாக என் குழந்தை உன்னை நீ பக்குவப்படுத்திக்கொள். தெய்வம் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு உதவிக்கு வராது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். வாழ்க்கை பலவிதமான பிரச்சனைகளை உனக்கு தந்ததோடு மட்டுமல்ல, பலவிதமான சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்கவும் செய்திருக்கிறது. பல கஷ்டங்களிலிருந்து உனக்கு சரியான தீர்வை கொடுத்திருக்கின்றது. பல இன்னல்களிலிருந்து உனக்கு நன்மைகளை தந்திருக்கின்றது. எந்த இடத்திலும் எதையும் நினைத்து நீ வருந்தாதபடிக்கு உனக்கு சந்தோஷங்களை கொடுத்திருக்கிறது என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனையும் நீ நம்ப வேண்டும் அல்லவா? காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் எதையாவது நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ உன்னை எப்பொழுதுமே அழகுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன்னை யாரென்று நீ மெருகேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். உன்னை தேடி வருவது இந்த வாழ்க்கையின் உச்சத்தை இனி உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உன்னை தொடர்கின்ற எல்லா சந்தோஷங்களிலும் உன் வெற்றி உனக்கு நிலைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றியை என் பிள்ளை இனி நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள். உனக்கென்று நான் சொல்லும் எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு மாற்றும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். என்னாலுமே நான் எதற்காகவும் உன்னை விட்டுவிட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை விட்டு விலகிவிட நினைக்கலாமா? நான் சொல்கின்ற வார்த்தைகளை மதிக்காமல் தான் நீயும் சென்று விடலாமா? இனி அந்த வாய்ப்பு உனக்கில்லை. நான் ஒருபொழுதும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.